இந்த மாதிரி பொட்டுக்கடலை குழம்பு வச்சு நல்லா மெத்து மெத்துன்னு தோசை ஊற்றி இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான பருப்பு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி பொட்டுக்கடலை குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாயில் பாருங்கள், 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சுங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து ஒரு 3 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேங்க, கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும் தேவையில்லைங்க, லைட்டாக வதங்கினாலே போதும். இந்த பொட்டுக்கடலை குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. வீட்டில் வந்து பருப்பு இல்லாத நேரத்தில் வந்து இந்த மாதிரி குழம்புலாம் செஞ்சு கொடுத்தோம்னா சாப்பாடு கூட ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க பச்சை மிளகா. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாங்க. இந்த குழம்புக்கு வந்து தக்காளி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 5 தக்காளி எடுத்துருக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த பதத்துக்கு தாங்க வெங்காயத்தை வந்து வதக்கிக்கிறணும். நம்ம அந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது அந்த வெங்காயத்தை வந்து அப்படியே கடிச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு வந்து பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நைஸாக அரைச்சிக்கலாங்க. தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த பதத்துக்கு வந்து தக்காளி வந்து நல்லா வதக்கிக்கிறணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு. ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன்.
சாம்பார் தூள் சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. இந்த கரம் மசாலா சேர்க்குற வசி நல்லா ஃப்ளேவர் கொடுக்குங்க. பட்டை, கிராம்பு, ஜீரகம், சோம்பு, மிளகு, கொஞ்சமாக கசகசா எல்லாம் போட்டு அரைச்சிதுங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு பிளேட் போட்டு மூடிட்டு நல்லா குழம்பு வந்து கொதித்து வரட்டுங்க. பொட்டுக்கடலை மாவு பாருங்கள், இப்படி அரைச்சிட்டு வந்துடணுங்க. ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. குழம்பு பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போ வந்து தண்ணியில் கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அந்த பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்த்த உடனே இன்னும் இந்த குழம்பு வந்து இன்னும் கெட்டியாகும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. உப்பு எல்லாம் சரி பார்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை மாவு சேர்த்த உடனே நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிகினர்ஸோட இந்த குழம்பெல்லாம் ட்ரை பண்ணலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், குழம்பு பாருங்கள் நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பொட்டுக்கடலை குழம்பு. வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், நல்லா மெத்து மெத்துன்னு தோசை ஊற்றிட்டு இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்டு பாருங்கங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை.